ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி ஆறு. இயேசு தம் சாவை முதன்முறை முன்னறிவித்தல் பாகம் இரண்டு. நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி எட்டு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, மனுமகன் இறைமகனாக இருப்பதாலும் அதே சமயம் அவர் மனிதனுடைய இரட்சகராகவும் இருப்பதால் அவர் மனிதர்களுடைய கரங்களில் கையளிக்கப்படுவார். மேலும் துன்பம் இல்லாமல் மீட்பு இல்லை. உடலினுடையவும் இரத்தத்தினுடையவும் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும்படியாக என் உடல், அதாவது என் உடலும் இரத்தமும் துன்பப்படும். கருத்துகள் மற்றும் ஆசாபாசங்களின் பாவங்களுக்காக நான் தார்மீக முறையில் துன்பம் அனுபவிப்பேன். ஆத்துமங்களின் பாவங்களுக்காக நான் ஆன்ம முறையில் துன்பப்படுவேன். என் துன்பம் முழுமையானதாக இருக்கும். எனவே குறிக்கப்பட்ட நேரத்தில் நான் எருசலேமில் பிடிக்கப்பட்டு மூப்பர்கள் மற்றும் பிரதான ஆசாரியர்கள், வேத பாரகர்கள் மற்றும் பரிசேயர்கள் ஆகியோரின் கரங்களில் கொடூரமாக துன்பம் அனுபவித்த பிறகு அவமானமுள்ள மரணத்திற்கு தீர்ப்பிடப்படுவேன். அவர்கள் அப்படி செய்ய கடவுள் விட்டு விடுவார். ஏனென்றால் நானே உலகம் முழுவதினுடையவும் பாவங்களை பரிகரிக்கிற செம்மறி புருவையாக இருப்பதால் அது இப்படித்தான் நிகழ வேண்டும். என் மாதாவும் இன்னும் ஒரு சிலரும் என்னோடு பகிர்ந்து கொள்ளப் போகிற இந்த அனைத்திலும் அதிக ஆழமான வேதனையில் நான் கழு மரத்தில் இறப்பேன். மூன்று நாட்களுக்கு பின் தனிப்பட்ட விதமாக என் சொந்த தெய்வ சித்தத்தின் வழியாக மனிதன் என்ற முறையில் நித்திய மகிமையின் வாழ்விற்கென நான் உயிர்த்தெழுவேன். பரலோகத்தில் பிதாவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் மீண்டும் நான் சர்வேசுரனாய் இருப்பேன். ஆனால் முதலில் எல்லா வகையான நிந்தை அவமானங்களையும் நான் அனுபவிக்க வேண்டும். என் இருதயம் பொய்மையாலும் வெறுப்பினாலும் குத்தி ஊடுருவப்படும் என்றார். அவதூறடைந்த சீடர்களின் ஓர் ஒருமித்த கூக்குரல் எழும்பியது. ராயப்பர் அதைரியப்பட்டு அவதூறடைந்து இயேசுவின் கரத்தை பிடித்து ஒரு பக்கமாக இழுத்துச் சென்று அவருடைய காதில் முணுமுணுப்பாக, ஓ ஆண்டவரே, அப்படி சொல்லாதீர், இது சரியில்லை, பார்த்தீரா, அவர்கள் அவதூறு அடைகிறார்கள், அவர்களுடைய மதிப்பை நீர் இழக்கிறீர், எந்த காரணத்திற்காகவும் நீர் அதை அனுமதிக்க கூடாது. என்ன ஆனாலும் இது போன்ற ஒரு காரியம் ஒருபோதும் நிகழாது. அப்படி இருக்க நிஜமான ஒன்றை பற்றி பேசுவது போல அதை பற்றி ஏன் பேசுகிறீர்? உமது அதிகாரத்தை வலியுறுத்தவும் இறுதியாக உமது எதிரிகளை நொறுக்குவது என்னும் ஒரு கடைசி புதுமையை செய்வதன் மூலம் முடிவடையும். நீர் விரும்பினால் மனிதருடைய கண்களில் நீர் அதிகம் அதிகமாக மேலே எழும்ப வேண்டும். ஆனால் நீர் ஒருபோதும் ஒரு தண்டிக்கப்பட்ட குற்றவாளியின் மட்டத்திற்கு உம்மை தாழ்த்தி கொள்ள கூடாது என்றார். இயேசு கடுமையான முகத்தோடும் கோபத்தால் பற்றி எறிந்த கண்களோடும் நிமிர்ந்து உரத்த குரலில், என்னிடமிருந்து அப்பாலே போ, ஏனென்றால் நீ இப்போது என் பிதாவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும்படி எனக்கு அறிவுரை சொல்கிற சாத்தானாக இருக்கிறாய். ஆனால் அதற்காகத்தான் நான் வந்தேன், மதிக்கப்படுவதற்காக அல்ல. அகங்காரமாகவும் கீழ்ப்படிதல் இல்லாமலும் பிறர் சிநேகமற்ற கடுமையுடன் இருக்கும்படி எனக்கு புத்தி சொல்வதன் மூலம் நீ தீய காரியங்களுக்கு என்னை தூண்டுகிறாய். அப்பாலே போ.
நீ எனக்கு துர்மாதிரிகையாய் இருக்கிறாய். மேன்மை என்பது மதிப்புகளில் அல்ல, மாறாக பரித்தியாகத்தில் தான் இருக்கிறது என்பதும், கடவுள் நம்மை சமரசுகளாக மதிக்கும் போது மனிதர்களால் புழுக்களாக நினைக்கப்படுவது முக்கியமே அல்ல என்பதும் உனக்கு விளங்கவில்லையா? நீயோ மூட மனிதனே, கடவுளின் மேன்மையையும் அவருடைய காரணங்களையும் புரிந்து கொள்வதில்லை. முழுவதும் மனித தன்மையாய் இருக்கிற காரியத்தின்படியே நீ காண்கிறாய், தீர்ப்பிடுகிறாய், உணர்கிறாய், பேசுகிறாய் என்றார். ராயப்பர் இயேசுவின் கண்டிப்பினால் தாழ்மையடைந்து ஒரு பக்கமாக நகர்ந்து அழுதார். இயேசு அவர் அழும்படி விட்டுவிட்டு முன்னோக்கி நடந்தார். மற்ற சீடர்கள் அமைதியாய் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பிலவேந்திரர் சில தடவைகள் ராயப்பரை திரும்பி பார்த்தார். ஒரு தீர்மானத்துடன் விரைவாக முன்னால் ஓடி இயேசுவை அடைந்து ஒரு தணிவான நடுக்கமுள்ள குரலில் குருவே, குருவே என்று அழைத்தார். இயேசு பிலவேந்திரரை நோக்கி திரும்பி கடுமையான முகத்தோடு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, குருவே, என் சகோதரர் கடும் வேதனையில் அழுது கொண்டிருக்கிறார் என்றார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, அதற்கு அவன் தகுதியானவன் தான் என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, அது உண்மைதான் குருவே, ஆனாலும் அவர் ஒரு மனிதர், பேசும் பொழுது யாராயிருந்தாலும் தவறு செய்ய கூடுமே என்றார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, உண்மையில் இன்று அவன் சொன்னது முற்றிலும் தவறானது என்று லேசாக புன்னகைத்தார். பிலவேந்திரர் ஊக்கமடைந்து, நீர் நீதியுள்ளவர், உம் மேலுள்ள அன்பினால்தான் அவர் தவறு செய்தார் என்பது உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, அன்பு ஒளியாக இருக்க வேண்டும், இருளாக அல்ல. அவன் அதை இருளாக மாற்றினான். அதை கொண்டு தன் ஆத்துமத்தில் கட்டு போட்டுக் கொண்டான் என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, உண்மைதான் ஆண்டவரே, ஆனால் ஒருவன் விரும்பினால் கட்டுகள் அகற்றப்படலாமே. இதற்கு ஆத்துமமே இருளில் இருந்தது என்று பொருள் அல்ல. கட்டுகள் வெளியில் உள்ளவைதான், ஆத்துமமோ உள்ளே இருக்கிறது. அது உயிருள்ள உட்கருவாக இருக்கிறது. என் சகோதரனின் உட்புறம் நல்லதாக இருக்கிறது என்றார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, நல்லது, அவன் அதன் மீது தானே இட்டுக்கொண்ட கட்டுகளை அகற்றட்டும் என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, அவர் நிச்சயமாக அப்படி செய்வார் ஆண்டவரே, அவர் ஏற்கனவே அதை செய்து கொண்டிருக்கிறார். நீர் திரும்பி பார்த்தால் உமது தேற்றரவை பெற்றுக் கொள்ளாத அவருடைய கண்ணீரால் அவருடைய முகம் எவ்வளவு உருமாறி இருக்கிறது என்பதை நீர் பார்ப்பீர். நீர் ஏன் அவரிடம் இவ்வளவு கடுமையாக இருக்கிறீர் என்று கேட்டார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, முதலாவதாக இருக்கும் மேன்மையை நான் அவனுக்கு தந்துள்ளதால் அப்படி இருப்பது அவனுடைய கடமையாய் இருக்கிறது என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, ஓ ஆண்டவரே, அது உண்மைதான். ஆனாலும் லாசரின் மேரியையோ அல்லது எந்தோர் அருளையோ அல்லது ஆக்லேயையோ அல்லது கொராசிமின் அந்த அழகிய பெண்ணையோ அல்லது மத்தேயுவையோ உமக்கு நினைவில்லையா? நீர் அவர்களுக்கு எல்லாவற்றையும் தந்தீர். ரட்சிக்கப்படுவதற்கான விருப்பத்தை மாத்திரமே அவர்கள் உமக்கு காட்டியிருந்தார்கள். ஆண்டவரே, கொராசிமின் அழகிய பெண் மற்றும் ஆக்லே இவர்களின் சார்பாக என் மன்றாட்டுகளுக்கு நீர் செவி சாய்த்தீரே. உம்மேல் வைத்த அன்பினால் தவறு செய்த உம்முடையவும் என்னுடையவும் சீமோனின் சார்பாக நான் செய்யும் மன்றாட்டுகளுக்கு செவிசாய்க்க மாட்டீரா என்று கேட்டார். இயேசு அந்திரேயாவை பார்த்து, போய் உன் சகோதரனை கூப்பிடு, அவனை இங்கே கூட்டி வா என்றார். பிலவேந்திரர் இயேசுவை பார்த்து, ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே, நான் உடனே செல்கிறேன் என்று சொல்லி விரைவாக ஓடி பேதுருவிடம் சென்று, வாரும் சீமோன், குரு இப்போது உம்மிடம் கோபமாக இல்லை, வாரும், ஏனென்றால் அவரே உம்மிடம் சொல்ல விரும்புகிறார் என்றார்.
ராயப்பர் அந்திரேயாவை பார்த்து, இல்லை, எனக்கு வெட்கமாய் இருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்தான் அவர் என்னை கடிந்து கொண்டார். திரும்பவும் என்னை திட்டுவதற்கு தான் அவர் என்னை தேடுகிறார் என்றார். பிலவேந்திரர் ராயப்பரை பார்த்து, அவரை பற்றி எவ்வளவு குறைவாக அறிந்திருக்கிறீர். வாரும், நீர் மீண்டும் துன்புறுவதற்காக நான் உம்மை அவரிடம் கூட்டி செல்வேன் என்று நினைக்கிறீரா? அங்கே உமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதில் நான் நிச்சயமில்லாவிட்டால் உம்மை வற்புறுத்துவேனா? வாரும் என்றார். ராயப்பர் அந்திரேயாவை பார்த்து, ஆனால் நான் அவரிடம் என்ன சொல்வேன் என்று ஏதோ தயக்கத்தோடு இயேசுவை நோக்கி பிலவேந்திரரோடு சென்றார். பிலவேந்திரர் ராயப்பரை பார்த்து, ஒன்றும் சொல்ல வேண்டாம், உம் முகத்தை அவருக்கு காட்டும், அது போதும் என்றார். ராயப்பர் இயேசுவின் அருகில் சென்றதும் தயங்கி நின்றுவிட்டார். பிலவேந்திரர் ராயப்பரை இயேசுவுக்கு முன் தள்ளிவிட்டார். இயேசு நின்றார். ராயப்பர் தம் தலையை உயர்த்தி இயேசுவை பார்த்தார். இயேசு ராயப்பரை பார்த்தார். இரண்டு பெரிய கண்ணீர் துளிகள் ராயப்பரின் கன்னங்களில் வழிந்து இறங்கியது. நான் ஒரு தந்தையை போலிருந்து உன் கண்ணீரை துடைக்கும்படியாக என் பெரிய அவசரமுள்ள சிறுவனே இங்கே வா என்று சொல்லி தமது விரல்களால் அவருடைய இரு கண்ணீர் துளிகளை துடைத்தார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஓ ஆண்டவரே, நீர் என்னை மன்னித்து விட்டீரா என்று நடுங்கும் குரலில் கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, நான் ஒருபோதும் உன்னை தீர்ப்பிடவில்லை என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆனால் சற்று நேரத்திற்கு முன்னால் என்றதும் இயேசு பேதுருவை பார்த்து, நான் உன்னை நேசித்தேன். அது உணர்ச்சிகளின் திசை மாறல்களை அனுமதிக்காத நேசமும் உன்னல் உன்னில் வேரடிக்கும் ஞானமுமாக இருக்கிறது. நீ எல்லாவற்றிலும் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் சீமோன் ராயப்பா என்றார்.
ராயப்பர் இயேசுவை பார்த்து, அப்படியானால் அப்படியானால் நீர் இன்னும் என்னை நேசிக்கிறீரா? நான் உம்மோடு இருக்க வேண்டும் என்று இன்னும் விரும்புகிறீரா? முதல்வனாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்பதற்காக அல்ல, உமக்கு தெரியுமே. கடைசியாய் இருந்தாலும் கூட நான் மகிழ்ச்சியாய் இருப்பேன். உம்மோடு உம் ஊழியத்தில் நான் இருந்தால் போதும். ஆண்டவரே, என் கடவுளே, நான் உம் ஊழியத்தில் இறப்பேன் என்றார். இயேசு தம் கரத்தை ராயப்பரின் தோளை சுற்றி போட்டு அவரை தமக்கு நெருக்கமாக இழுத்து கொண்டார். ராயப்பர் இயேசுவின் கரத்தை முத்தங்களால் நிரப்பினார். மகிழ்ச்சியாகிவிட்டார். நான் எவ்வளவு துன்பப்பட்டேன், நன்றி இயேசுவே என்று முணுமுணுத்தார். இயேசு பேதுருவை பார்த்து, அந்த நன்றியை நீ உன் சகோதரனுக்கு சொல்வது நல்லது. எதிர்காலத்தில் உன் சுமையை நீதியோடும் வீரத்துவத்தோடும் சுமந்து கொள்வதை உறுதி செய்து கொள். மற்றவர்களுக்காக நாம் காத்திருப்போம். அவர்கள் எங்கே என்று கேட்டார். மற்ற சீடர்கள் ராயப்பர் இயேசுவிடம் சென்று சேர்ந்தபோது தமது அப்போஸ்தலரோடு சுதந்திரமாக பேசும்படி அவர்கள் நின்றிருந்த இடத்திலேயே இப்போதும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களோடு அங்குள்ள குடியானவர்களின் ஒரு சிறு கூட்டமும் இருந்தது. அவர்கள் வயல்களில் தங்கள் வேலையை நிறுத்திவிட்டு சீடர்களோடு பேசும்படி வந்திருந்தார்கள். இயேசு அவர்கள் முன்னால் வரும்படி சைகையால் அழைத்தார். அவர்கள் வந்ததும் அவர்களிடம், என் ஊழியத்தில் இருப்பது துயரமிக்க காரியம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். நான் அவனை கடிந்து கொண்டேன். ஆனால் அந்த கண்டிப்பு உங்கள் எல்லோருக்கும் பொருந்தும். ஏனெனில் உங்களில் அநேகருடைய இருதயங்களில் அதே சிந்தனைகள் முழுவதும் வளர்ச்சியடைந்தோ அல்லது முளைக்கும் தருணத்திலோ இருந்தன. இவ்வாறு நான் அவற்றை உங்களுக்காக அழித்து விட்டேன். அந்த சிந்தனைகளை இன்னமும் கொண்டிருக்கிறவன் என் சத்தியத்தையும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பணியையும் என் ஆளுமையையும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை நிரூபிக்கிறான். வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கும்படியாக நான் வந்திருக்கிறேன். என் போதகத்தின் மூலமாக நான் உங்களுக்கு சத்தியத்தை கொடுத்தேன்.
நான் சாலையை குறியிடுகிறேன், அதை சுட்டி காட்டுகிறேன், என் பலியின் மூலம் அதை சமப்படுத்துகிறேன். ஆனால் என் மரணத்தின் மூலமாகவே நான் உங்களுக்கு வாழ்வை தருகிறேன். என் அழைத்தலுக்கு செவி கொடுத்து உலக இரட்சணியத்தில் என்னோடு ஒத்துழைக்கும்படி என்னை பின் செல்கிறவன் யாராயிருந்தாலும் அவன் தன்னையும் தன் பழைய சுயத்தின் ஆசா பாசங்களோடும் நாட்டங்களோடும் வழக்கங்களோடும் பாரம்பரியங்களோடும் நினைவுகளோடும் அந்த பழைய சுயத்தையும் மறுதலித்து தள்ளிவிட்டு தனது புதிய சுயத்தோடு என்னை பின் செல்ல கடவான். நான் என்னுடைய சிலுவையை சுமந்து கொள்வது போல ஒவ்வொருவனும் தன் சிலுவையை சுமக்க வேண்டும். அது அவனுக்கு மிக அவமானமுள்ளதாக தோன்றினாலும் கூட அவன் அதை சுமந்து கொள்ள வேண்டும். தன் சிலுவையின் பாரம் தன் மனித சுயத்தை நசுக்கிவிட்டு தன் ஆன்ம சுயத்தை விடுவிப்பதற்கு அதை அவன் அனுமதிக்க வேண்டும். சிலுவை அவனுடைய ஆன்ம சுயத்தை கடும் திகிலால் நிரப்புவதில்லை. மாறாக அது ஓர் தாங்குதலும் வணக்கத்திற்குரிய ஒரு பொருளுமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆத்துமம் அறிந்திருக்கிறது, நினைவு கூர்கிறது. அவன் தன் சிலுவையோடு என்னை பின் செல்வானாக. என்னுடைய வாழ்வின் முடிவில் ஓர் அவமானமுள்ள மரணம் எனக்காக காத்திருக்கிறது போல அவனுக்காகவும் காத்து கொண்டிருக்கும். அது ஒரு பிரச்சனை இல்லை. அவன் அது பற்றி துயரப்படக்கூடாது. அதற்கு மாறாக அவன் அகமகிழ வேண்டும். ஏனென்றால் பூலோகத்தின் நிந்தை அவமானம் பரலோகத்தில் ஒரு பெரும் மகிமையாக மாற்றப்படும். ஆனால் ஆன்ம வீரத்துவத்தின் முன்பாக அவன் கோழைத்தனம் உள்ளவனாக நடந்து கொண்டால் அது அவனுக்கு அவமானத்திற்குரியதாக இருக்கும். என்னை பின் செல்லவும் என்னோடு மரணத்தை எதிர்கொள்ளவும் தயாராய் இருப்பதாக நீங்கள் எப்போதும் சொல்கிறீர்கள். அப்படியானால் என்னை பின் செல்லுங்கள். நான் உங்களை ஒரு கடினமான ஆனால் பரிசுத்த மகிமையுள்ள சாலை வழியாக ராஜ்யத்திற்கு நடத்தி செல்வேன். அந்த சாலையின் முடிவில் நீங்கள் மாறாத நித்திய வாழ்வை அடைந்து கொள்வீர்கள்.
அதுதான் வாழ்தல் என்பது. அதற்கு பதிலாக உலகத்தின் வழிகளையும் மாம்சத்தின் வழிகளையும் பின் செல்லுதல் என்பது இறத்தலாக இருக்கிறது. எனவே பூமியின் மீது தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிற எவனும் அதை இழந்து போவான். ஆனால் என் நிமித்தமாகவும் என் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் உயிரை இழக்கிறவன் அதை காத்துக் கொள்வான். ஆனாலும் இதை நினைவில் வையுங்கள், மனிதன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமத்தை இழப்பான் என்றால் அவனுக்கு வரும் பயன் என்ன? மேலும் இப்போதும் சரி, எதிர்காலத்திலும் சரி, என் வார்த்தைகளையும் என் செயல்களையும் குறித்து வெட்கப்படாதபடி மிகவும் எச்சரிக்கையாய் இருங்கள். அப்படி செய்வதும் கூட இறப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் நான் உங்களிடம் கூறிய இந்த மதிகெட்ட விபசாரத்தனமுள்ள பாவம் நிறைந்த சந்ததிக்கு மத்தியில் என்னையும் என் வார்த்தைகளையும் குறித்து வெட்கப்படுகிறவனும் இந்த சந்ததியிடமிருந்து பாதுகாப்பும் ஆதாயமும் பெற்றுக்கொள்ளும் நம்பிக்கையில் அதற்கு முகஸ்துதி செய்து என்னையும் என் உண்மையையும் மறுதலித்து பன்றிகளுடையவும் நாய்களுடையவும் துர்நாற்றம் வீசும் வாய்களை நோக்கி அதை வீசி எறிகிறவனுமாகிய மனிதன் எவனோ, இதற்குரிய பிரதிபலன் குடல்களின் கழிவாக இருக்குமே அன்றி பணமாக இருக்காது. மனுமகன் உலகத்தை நடுத்தீர்க்கும்படி தம் பிதாவின் மகிமையில் சம்மனசுகளோடும் புனிதர்களோடும் வரும்போது அவரால் அவன் தீர்ப்பிடப்படுவான். அப்போது அந்த விபசாரம் செய்கிறவர்களையும் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவில் ஈடுபடுவோரையும் அந்த கோழைகளையும் அபகரிக்கிறவர்களையும் பற்றி அவர் வெட்கப்பட்டு அவர்களை தம் ராஜ்யத்திலிருந்து வெளியே தள்ளுவார். ஏனென்றால் பரலோக எருசலேமில் விபசாரம் செய்வோருக்கும் கோழைகளுக்கும் முறைகெட்ட உறவுள்ளவர்களுக்கும் தெய்வ நிந்தனையாளர்களுக்கும் கள்ளர்களுக்கும் இடமில்லை.
என் சீடர்களிலும் பெண் சீடர்களிலும் இப்போது இங்கே இருக்கிற சிலர் என் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதையும் அதன் அரசர் முடிசூட்டப்பட்டு அபிஷேகம் செய்யப்படுவதையும் காண்பதற்கு முன்பாக மரணத்தை சுவை பார்க்க மாட்டார்கள் என்று நான் உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி ஆறு, இயேசு தம் சாவை முதன்முறை முன்னறிவித்தல் பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.